Hi friends, welcome to Puthumalar vlogs. நீங்கள் ரொம்ப கருப்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? முகம் ஃபுல்லாக பருவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? அந்த பிரச்சனையே இனி வேணாங்க. இந்த ஒரு க்ரீம் போதும், உங்கள் முகம் கலர் சூப்பராக மாறி உங்கள் நல்ல பிரைட்டாக க்ளோவாக மாற்றுறதுக்கு இந்த ஒரு க்ரீம் போதும்.
இப்போ இந்த க்ரீம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு அரிசி எடுத்துக்கோங்க. அரிசி நீங்கள் பச்சரிசி இருந்தால் எடுத்துக்கோங்க, பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். இல்லைனா என்ன அரிசினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சரிசி கிடச்சா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து எடுத்துட்டு ரெண்டையுமே நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு தோலை சீவிருங்க. சீவிட்டு துண்டு துண்டாக சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு 4 சில்லு, குட்டி சில்லு ஒரு தேங்காய், அது போதும். அப்புறம் ஒரு தக்காளி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட நான் சேர்க்கறது சப்ஜா விதை இருக்கு இல்லையா, அதோட இலை வந்து வீட்டில் இருந்துச்சு, ஒரு 5 இலை சேர்த்துருக்கேன். இது இல்லைனாலும் நீங்கள் பிரச்சனை கிடையாது, நீங்கள் இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா இலை. இந்த புதினா இலை பார்த்திங்க அப்படின்னா என்ன வழியும் பார்த்திங்களா முகத்தில், அதெல்லாம் சூப்பராக கிளியராக சரி பண்ணும். அதே மாதிரி இந்த சப்ஜா விதைக்குள்ள இலை பார்த்திங்க அப்படின்னாக்கா முகத்தில் இந்த பரு வந்த தடம், பருக்கள் வராமல் இதெல்லாம் சூப்பராக கிளியராக உங்களுக்கு சரி பண்ணும். இப்போ என்னோட முகம் இப்படி தான் இருக்குது. நான் இதெல்லாம் அரைச்சி நான் வந்து ஃபேஸ்புக்கு போட்டுட்டு லைவ் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரிசி நல்லா ஊறிட்டு அப்படின்னாக்கா நல்லா மையான நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் அரிசி இருக்கிறதுனால நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. இப்போ நல்லா அரைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. தேவையானப்போ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட எடுத்துக்கிறேன். இது கூட இன்னும் ஒரு சீக்ரெட்டான ஒரு பொடி சேர்க்குறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு தோல் பொடி. இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து வெறும் அரிசி, தக்காளி, உருளைக்கிழங்கு போதும், அது மட்டுமே அரைச்சி நீங்கள் சேர்க்கலாம். என்கிட்ட இது இருந்தனால சேர்க்குறேன். இது எல்லாமே இருந்தால் தான் போடணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. வெறும் அந்த 3 மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி கூட நீங்கள் போடலாம். இப்போ இந்த ஆரஞ்சு தோல் பொடியில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த மிக்சி கழுகுன தண்ணி இருந்துச்சு, அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வந்து முகத்தில் தடவுறதுக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு அந்த லைட்டாக லிக்யூடாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து முகத்தில் எல்லா பக்கமும் நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். இப்போ வந்து அப்ளை பண்ணிவிட்டு கண்ணுக்கு கீழே, கண்ணுக்கு இமைக்கு மேலே எந்தெந்த இடங்கள்லாம் உங்களுக்கு கருப்பாக இருக்குன்னு தோணுதோ அந்த இடங்கள்லாம் நிறைய தடவுங்க. நல்லா தடவிட்டு கழுத்துக்கு கீழே பின்னாடி கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு 3/4 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா அப்படியே வந்து எப்படி இருக்கும்னாக்க ஆற ஆற வந்து நீங்கள் அப்படியே அப்படியே இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த இழுக்கிற மாதிரி இருக்கும்போது நீங்கள் சிரிக்கிறது, பேசுகிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யாதீங்க. பேசாமல் உட்காந்து ஃபோன் பாருங்கள், இல்லை டிவி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கையிலுமே நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். கையை வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்னோட முகமும் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட் நான் கையை வந்து கழுவி காட்டிக்கிறேன். கையை வந்து நல்லா நான் கழுவிட்டேன். இப்போ வந்து முகமும் நல்லா வந்து எனக்கு காஞ்சிருச்சு. அப்படியே இழுத்து பிடிக்குது எனக்கு. இப்போ வந்து தண்ணியை ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றுனோன்னா அது ரொம்ப சாஃப்டாயிரும். சாஃப்டானோன்னா அந்த அரிசி சேர்த்துருக்கனால ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப நல்லது. அது வேணா கை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா முகத்தில் உள்ள டெத் செல்லு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். முகம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1 வீக்கு ட்ரை பண்ணுங்களேன். டெய்லியும் கூட நீங்கள் போடலாம், இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். மொத்தமாக செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்போப்பைக்கு கூலிங் போனதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். முகம் அவ்வளோ பளிச்சுன்னு ஆயிரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒன்று போதும். நீங்கள் ஒன்றை மட்டும் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்களேன். எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் உங்கள் முகம் அவ்வளோ சூப்பராக கலர் ஆயிருவீங்க, நல்ல பிரைட் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு ரொம்ப ரிசல்ட் கொடுத்தது. தம்ப்நெயிலில் வச்சுருக்க மாதிரி என்னோடய கலர் நல்லா சேஞ்ச் ஆனது இந்த ஒரு க்ரீம்னால தான். இந்த வீட்டில் நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது இது மட்டும்தான். ரொம்பவே சூப்பரான ஒரு எஃபெக்டிவ் இருக்கும் அது. கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கிற பொருள் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.